அங்கத்துக்கு புகை கொட்டி முரசங்கள்
அடே சபாஷ்.
அகத்துக்கு புகை கொட்டி முரசங்கள் ஒழிக்கு அச்சம் இல்லாமல் கட்டளை மீண்டும் நடக்கு. மாணவர்கள் ரசிக்க சுடர் மாணவர்கள் ரசிக்க சுட வேண்டிய அசத்துக்கு போன அஞ்சு லட்சத்தி நான் போயிட்டு அமர வியாபாரம் வந்து என் தலை பணிந்தீடு. இந்த படி அந்த ஞாபகம் நடந்தீடு. இந்த படி அந்த ஞாபகம் நடந்தீடு. எங்க சகாதேவி எவர்
அடே சபாஷ்.
ஜட்டார வித்தவர கட்டேரி எட்டவர் எப்போது கட்டவன் இப்பொழுது இழுத்தவன் இப்பொழுது இழுத்தவன் சத்தார நெச்சு துமுக்கான இடமோது துப்பாரு கையழகு
காட்டு வழி போற காட்டு காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத. காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. சத்தியா பேரு போன புலி ஒதுங்கும் பாரு. சத்தியா பேரு போன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு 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 காட்டு.
வாய்ந்தா.
என் பருப்பு
என்ன
ஆடா பைத்தியக்காரன், அடா என்னடா ஈழமானல அடிச்சு வந்துடாமா.
ஏய், என்ன பாடின்னு வந்த?
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
ஆ ஆ சபாஷ்.
சத்தியா பேரு சொன்ன புலி ஒதுங்கோ பாரு, சத்தியா பேரு சொன்ன புலி ஒதுங்கோ பாரு.
ஆ அடுத்தது ஆ காட்டு.
காட்டு காட்டு காட்டு.
எப்படி காட்டு? நான் எப்படி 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 எப்படி
பத்து ஐட்டாக்கன்னு அடிச்சுக்கிறியா?
என்ன பேசலாமா?
பேசக்கூடாது, பேசுனா சூத்து கிழிஞ்சிடும்.
பேசலாமா? என்ன வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி அப்ப என் மேல பாக்குறான் பட்டுன்னு கீழே அடிக்கிறான்.
எல்லா இடத்துலயும் விடும். என்னடா என்னமா என்ன பயப்படுறா? என்னடா பயப்படுற?
ஆமா, ஏரி வேலை அட்டை கரை குத்துல வரீங்க, ஏரி வேலை உன்னை சேர்த்துக்கினாங்களா?
யா அவங்கள சேர்க்காத உன்னையா சேர்ப்பாங்க? அவங்கள சேர்க்காத உன்னையா சேர்ப்பாங்க? சரி வாகட்டும். டேய், வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
தெளிவாக இருக்க வேண்டும், சூத்து கிழிஞ்சிடும்.
இல்லை என்றால் யார் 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 யார்
என்னடா தவிட போய் மண்டை மேல
என்ன
எஜமா அப்படியே மொத்தம் வச்சுக்கணும்.
என்ன
போட்டா விற்கிற வாட்டா வட்ட போண்டா வட்ட போண்டா சொல்றா ஐயா டாட்டாடா
என்னடா பையா? யாரடா டாடா
டேய், வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக போய் சேர வேண்டும்.
ஆமா,
இருந்தாலும் நீ யார், நான் யார்?
காவல்காரன் யா சாமா
என்ன சாமா என்ன சாமா என்ன என்ன சாமா என்ன என்ன சாமா
அடா மாணவரையா அடிச்சு கிடக்குறான் வந்தது. இந்த
என்ன வர என்ன மாணவரியாச்சு முன்னே அடிப்பேன், நெடுக்கால அடிப்போம்.
நான் ஓ இன்னைக்கு உனக்கு உடம்பு ஓத்து வரலன்னு நினைக்கிறேன்.
யாருக்குடா யாருக்குடா யாருக்குடா?
கேட்டா கொட்டை குத்தி
போடா
வாடா.
யாரடா அவங்கள போச்சுடா?
என்னடா? ஆ ஏங்க ஹலோ ஹலோ ஏங்க போலக்கார காசு காலைல வாங்கி தர அடிக்காத கம்முன்னு போ.
யாரு?
ஏன் சாமா எஜமா எஜமா நீ நவ.
என்ன சாமா? வார்த்தைகள் அகடவிகடமான வார்த்தைகள் என்னிடத்தில் இருக்கக்கூடாது.
ஆமா,
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
நீ மேல தூக்குன நான் கீழே இறக்குவேன்.
என்ன
எவ்வளோ பையா தூக்க மாட்டேங்கிறா.
நான் தான் வைக்க கூடாது சொன்னேன். நான் தான் வைக்க கூடாதுன்னு சொன்னேன்ல முதல்ல. உனக்கு சொன்னா இல்லையா?
ஆமாங்க
சொன்னா இல்லையா?
பாருங்களா, ஏறு ஓட்டுறவன், மாடு மேய்க்கிறவன், சோமாசு விற்கிறவன், சமோசா விற்கிறவன், பேக்கு தைக்கிறவன், ஆடு மேய்க்கிறவன்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் விட குரலி வித்த காட்டோட கொண்டு வந்து ஊத்திக்கிறடா.
ஆ சரி, எல்லாரும் சொன்ன சரிதான். கடைசியா ஒண்ணு சொன்னீங்க, குரலி வித்த காட்டுறவனா அது யாருதான்? அது என்ன?
நீங்க தான்
வாடா அப்படியே.
எப்பா இவன் கையில குச்சி மட்டும் கொடுத்துன்னு வச்சுக்க தாத்தா.
என்ன என்ன என்னடா அது? என்னடா அது?
ஏன் சாமா கல்யாண சாமா.
என்ன சாமா? டேய், எஜமான் எப்பொழுது வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்திருக்கக்கூடியவன், எஜமானுக்கு முன்பாக வந்து அரசவையிலே பணிவிட வேலைகளை செய்யக்கூடியவனி எதற்காக காலதாமதமாக வந்தாய்?
ஆமா ஆமா, ஆமா, ஆமா. எனக்கு முன்பதாக வரக்கூடியவன்
ஆவாடா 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 ஆவாடா.
பட்டின தொழில் அவருக்கு
என்ன
என் வாய் நான் வாங்குற வாயோ? ஏய், என் வாய் வாங்குற வாயோ அது?
இந்த மாதிரி கோமன் தவுக்குறாரு.
என்ன?
கோமன்லாம் வேணாம், சட்டி போட்டுணுவா. எதிர்மோடி ஏறுது இப்ப வண்டி.
மடையா வாடா வாடா வாடா.
ஒன்னு ரெண்டு மூணு, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு அஞ்சு அட்டை போட்டு வந்துக்கிறோம்.
ரெண்டு ரெண்டு என்ன ஆட்டா?
ஏறி வேலைக்கு
ஏறி வாழ
ஏன்டா இப்படி வாயை கொடுத்துட்டு புண்ணாக்கிறாங்க?
மென்டல் தான் பழுது.
யாரு?
நான் நான்
நானா மண்டல
உன்னை சொல்லிதான் தெரியணுமா? அத மாதிரி சிரிக்காத, எனக்கு அப்படியே சில்லுன்னு
வாடா.
சொல்றா இல்ல.
ஏய், எனக்கு முன்பாக வரக்கூடிய அவன் எதற்காக காலதாமதம்?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏடடா காலதாமதம்?
ஆமாடா,
யாருங்க கேட்கிறோம்?
எஜமான் கேட்கணும்.
யாரு பதில் சொல்லணும்?
காவல்கார கலப்பகட்டை நீ சொல்லணும்.
கேளுங்க.
ஏய், எனக்கு முன்பதாக அரசாங்க பணிகளை கவனித்துக் கொள்ள வேண்டிய நீ எதற்காக காலதாமதம்?
ஆமா, எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவல்காரன். சிரி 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 சிரி.
என்னய்யா? ஏண்டா?
அவர் அடிச்சா போட்டுன்னு போடுவாரு.
ஏய், கேள்வி கேட்பவன் நான்.
ஏய் ஏய் ஏய், கேள் போட்டியா உட்கார மாட்டேன். அதான் இது ஓடிங்குதா. உன்னை விட மென்டல் போகுது, மென்டல் போகுது.
ஏய், கேள்வி கேட்கக்கூடியவன் எஜமான், பதில் சொல்லக்கூடியவன் காவலன்.
ஆமாங்க, காவல்காரன்.
எதற்காக காலதாமதம்?
உக்காருங்க.
வாழ்க.
அந்த சட்டி கீயால உக்காரு.
எந்த செட்டியா?
போட்டுங்கிறது எதுக்குடா சிரிச்சிங்க அனுப்ப?
சரி சல் சல்.
இப்பொழுது பேசணுமா? இந்த ஆவணிப்பூர்ல இருக்கிறீங்க பத்தியா, பூரா பேரும் ஆணி அடிக்கிறவங்க தான்.
ஆ யாரையா?
ஊத்துல பீ வர மாதிரி அடிக்கிறானுங்களா?
ஏய், எங்கிருந்தோ வந்திருக்கிறாய் அல்லவா?
ஓ
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன வார்த்தை சொன்னப்போ?
ஆவணிப்பூர்
அது இல்லடா, அவன் அடிச்சதுக்கு அப்புறம் என்ன வார்த்தை சொன்னான்?
பீ வர மாதிரி அடிக்கிறீங்கன்னு.
அது மட்டும் வராது, இந்த வருஷத்தோட உனக்கு எல்லாம் சேர்ந்து வரும்.
ஆ சரிதான்.
சரி வாகட்டும், எதற்காக காலதாமதம்?
ஐயா, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் பிரச்சனை.
ஏண்டா பத்தாயிரம் ரூபாய் கடன் பிரச்சனைனா அவர் ஓனர் கிட்ட கேட்க வேண்டியதானா? உடனே கொடுக்க போறாரா?
அதனால தான் டெய்லி வாங்கிக்கிறப்ப இந்த பத்து அஞ்சுன்னு. ஏங்க நீ ரொம்ப தூரமா உட்காந்துங்கிற, ஏன் முன்னாடி வா.
சரி, ஏண்டா
நான் சொல்றத உனக்கு கேட்காதுல்ல.
சொல்லு.
மைக்காண்ட போ.
எனக்கு எப்பயுமே அது ஆகாது, நீ சொல்லு.
ஏய், ஆம்பளை இருந்து கிட்ட போக சொல்றேன்.
இல்ல போக மாட்டார் அவரு.
ஏன் என்ன வராது?
அவருக்கு அது ஓத்து வராது.
என்ன வர என்ன
ஒத்து ஒத்து வர
என்ன வராது?
மேல பாக்குறா பட்டுன்னு கீழே அடிக்கிறான், கீழே பாக்குறா பட்டுன்னு மேல அடிக்கிறான்.
முன்னாடி அடிப்பேன்.
எனக்கு கல்யாணம் ஆகாத போயிடும் வருது. ஐயா
எப்படி ஆகும் கல்யாணம் உனக்கு? எப்படி ஆகும்?
வாயா, ரெண்டு பேரும் டப்பாங் டப்பாங்
தப்பாங்க தப்பாங்க.
டப்பாங் டப்பாங்.
சரி பாகட்டும், எதற்காக காலதாமதம்?
ஐயா ஒரு பத்து கடை வாங்கிட்டேன்.
பத்தாயிரம் ரூபாய் கடன் கடன் வாங்கிட்டேன்.
இந்த கடங்கார தினந்தோறுமா என் வீட்டு வாசல்ல வந்து நின்று நின்றுட்டு போறான்.
வந்து கடத்துல கேட்கறான்.
அசிங்கமா போச்சு.
போச்சு, வீட்டுக்கு போனா
நான் பேக் எடுத்துட்டு வீட்டுக்கு போனா கடங்கார பைய எடுத்துன்னு அவன் நம்ம வீட்டுக்கு வந்துடுறான்.
ஐயோ வேற என்னடாச்சு என்னடாச்சு?
இது நம்மளுக்கு ஓத்த வராது,
ஏய், சுத்தப்பட்டு வராது.
சுத்தப்பட்டு வராது.
ஏய்
இந்த கடத்தை எப்படின்னா கொடுத்துருமே சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறேன். எங்க வீட்டுல மாடு அதிகம்.
மாடு அதிகம்.
ஆமா,
என்ன ஒரு ஐம்பது மாடு இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகடா கம்யூனிட்டி.
என்ன ஒரு நூறு மாடு, ஒரு நூத்தி ஐம்பது மாடு, ஏ இருநூறு மாடு. என்ன
எவ்வளவு மாடு உங்கள் வீட்டில் இருக்கும்?
நல்ல பாம்பு வந்தது, முட்டையை பால் வச்சு கொடுப்போம்.
ஏய், இருநூறு மாட்டுக்கு மேல இருக்குதுனாக்கா நீ பெரிய பணக்காரன் தான்டாப்பா.
ஆ பணக்காரன் தான்.
எத்தனை மாடு வச்சுக்கிறா?
வாங்க, ஒரே மாடு.
ஓகே, மூஞ்சி பத்தி நல்லா இல்லையா? அட அதை ஓடாத வைத்தியா, அட உடஞ்சி போன பணம் வரான், அது உடஞ்சி போன சு சுட்டு கோபுரியா.
விட்டுக்கோரா
ஆமாடா, நீ குட்டி சோறு கிடையாது, குட்டு குட்டு சோறு நீ.
ஆள் ஹைட்டாகர்னு பேசிங்கிற.
மாடையா ஒரு மாடு இல்லையா, ரெண்டு மாடு இல்லையா, ஐம்பது மாடு இல்லையா, இருபது மாடு இல்லையா, நூறு மாடு இல்லையா, இரநூறு மாடு இல்லையா? ஆனா அதை விட அதிகம் ஒரே மாடு. ஏண்டா மாடு, அட மாட்டுக்கு பிறந்தவனா?
என்ன தம்பி, ஒரு நேரத்துல ஆவணிப்பூர் ஒயின் ஷாப்ல நாயை கட்டி பிடிச்சி டப்பா டப்பா கட்சிய அப்ப தெரியலையா கதை? நாய் இருபத்தி ஆறு குட்டி போட்டு வெளியே அடிச்சிருப்ப நீ.
ஏய் ஏய்
என்னடா நான் கூட
ஏ அழாத அழாதடா. ஐயோ ஏ
நான் கூட நான் கூட இதை அடிச்சுட்டு இல்லை.
ஐயோ ஏ
ஏன்னா ரொம்ப நாளாக அந்த நாயை பார்த்துட்டு இருந்தேன்.
அழாதடா,
எவ்வளோ போய் தோத்த கீச்சிடா கூட தோத்த
ஏ அழாத அழாதடா. ஐயோ ஐயோ சத்தியமா அசிங்கமா இருக்கிற முகம் பார்க்கறதுக்கு அழாதடா. ஐயோ வாயில என்னடா அது?
வாயிலப்பா வேணாம், பக்கத்தூர்னு பார்க்கறேன்.
சரிடா டேய், என் மானம் உன்னால போகக்கூடாது, உன் மானம் என்னால போகக்கூடாது.
ஆமா போகக்கூடாது.
அதனால எதுன்னு இருந்தாலும்
அப்பனா எனக்கு பின்னாடி ஒரு கட்டிங் கொடுத்தனா உன் மானம் போவாது.
என்னை பார்த்தா என்ன குடிகார பையன் மாதிரியா தெரியுது உனக்கு?
அப்படியே நீ எடுத்து திறந்து ஊத்தியா தூத்து பின்னாடி ஊத்திடுவேன்.
ஏய் இதெல்லாம் யாராரா? என் வாய் நோராரா?
போறால
சரி போகட்டும், அந்த ஒரு மாட்டை வச்சு என்ன பண்ண?
ஐயா இந்த கடத்தை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு சந்தைக்கு ஓட்டி மாற ஒவ்வொரு சந்தைக்கா ஓட்ட மாடு விற்கவே இல்லை.
சந்தைக்கு போனா யாருடா மாடு நிக்கிற?
என்னடா இதுன்னு பார்த்தா எதிர் வீட்டுல ஒரு தாத்தா நான் தினந்தோறும் மாட்டை ஓட்டி மாட்டை பார்த்துங்கிறாரு.
பாக்குறாரு, இவரை மாதிரியா இருக்கிறாரு.
பார்க்கறதுக்கு இவரை மாதிரியே இருக்கிறாரு. ஆனா அவர் சட்டி போட்டு மாதிரி இவர் கோமணம் கட்டிக்கிறாரு. ஆமாங்க, அந்த தாத்தா என்ன கூப்பிடுறாரு.
என்னன்னு தம்பி தம்பி
ஏய் தம்பி தம்பி, தினந்தோறும் நீ மாட்டை ஓட்டி மாட்ட நான் பார்க்கறேன், மாடு விற்கலையா கேட்டார்.
பாக்குற.
ஆமா ஐயா விற்கல, என்ன பண்றது தெரியல. என்ன ஏட்டா கவலைப்படுற?
சரி,
ஒரு பெரிய மனுஷன் நான் இருக்கிற என்ன கேட்டியான்னு கேட்டார்.
ஏய் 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 நல்ல பெரிய மனுஷன்டா.
அவரு பெரிய மனுஷன், நீ பிள்ளைக்கா பையன்.
ஆ ஏய் நானாடா?
ஏய் எஜமா.
ரொம்ப முக்காத சட்டி கீஞ்சிரும். அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
தம்பி தம்பி, வெறும் மாட்டை ஓட்டி மாட்டா யாரும் வாங்க மாட்டாங்க, மாட்டை சேனையாக்கி ஓட்டி போய் வித்துறேன்னாரு வித்துறேன்னாரு.
வாங்க முடியாது, மாட்டை சனியாக்கி ஓட்டுமானா வித்துறாரு.
நான் என்ன பண்ணேன், மாட்டை ஓட்டினேன், ஆஸ்பத்திரிக்கு கூட்டமான கம்பி மாதிரி வேலி போட்டாங்க, மாட்டை கூட்டம் போறாங்க, போய் தலைக்கே நிக்க வச்சிட்டாங்க.
ஆ ஓட்டல போன போட்டாச்சு. ஆ நிக்க வச்ச.
மாடு குஞ்சுங்குது, கைகளோத்து ஒன்று போட்டா இருப்பாரு, கையில போட்ட வாழை தூக்கிட்டா தூத்தா அப்படியே விட்டாரு.
ஆ போட்டாரு, போட்டியா தூக்கிட்டியா?
அப்பா இவனுக்கு புடிஞ்ச பழக்கம் பழுதுடா.
ஐயோ ஏய் எனக்கு இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு தானடா.
நான் பூச்சா சாமா அப்ப என்னன்னா பத்தாயிரம் ஆக்குது.
ஏ மடையா, உடைய சொன்னேன். ஏண்டா மடையா, இன்னும் புடியா கை விடுறா விடுறா.
அதான் உந்த ஆடி காடுது வள வளன்னு மாட்டுக்கு நடா உன் சூத்துல விட்டதுக்கே அப்படி இருக்குதா? என்ன பாவம்.
மடையா. சரி போகட்டும்.
மாடு சனை மூணு மாசம், அஞ்சு மாசம், எட்டு மாசம், பத்து மாசம் சனியாக்குது மாடு.
ஆ ஆ மூணு மாசம், அஞ்சு மாசம், எட்டு மாசம் சரி ஆகி போச்சு.
மாட்டை ஓட்டி போற போற வழியில முப்பதாயிரத்துக்கு வித்து போச்சு மாடு, வித்து போச்சு.
ஓட்டி போற சட்டிக்கு முதல்ல வித்து போச்சு. பாரு டேய், இந்த பெரியவருக்கு தானே நீ நன்றி சொல்லணும்.
ஆமா, ஆனா அவருக்கு ஒரு இல்லைங்க, அவருனா சட்டி போட்டுங்கிறார்.
ஆ ஆ ஆ
உன் கோமணத்துக்கு அந்த இருபதாயிரத்துல உனக்கு பத்தாயிரம் தரேன், சட்டி வாங்கி போடு.
ஆ டேய், இருபதாயிரம் ரூபாய் வித்து போச்சு மாடு.
ஆமா, வித்து போச்சு.
மாடு வித்து போச்சு. சந்தோஷத்துல வீட்டுக்கு வர.
வீட்டுக்கு வர இதே மாதிரியா எங்க அக்கா ஒண்ணு கல்யாணம் ஆகாத ரொம்ப நாளா வீட்டுல கிடக்குறான்.
சரிடா. ஆ ரொம்ப நாளா வீட்டுல இருக்கிறாங்க.
ஆமா,
நீ டெய்லியும் ஆட்டுக்கு போயிட்டு வர.
வர தினம் தினமும் ஒரு ஒரு மாப்பிள்ளைய வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
என்னடா இது, நம்ம அக்காவை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மேல உட்காந்துன்னு போயிட்டு உட்காந்து இருக்க.
ஆ பண்ண மாட்டாங்களே. ஆ ஒரே யோசனை.
எதிர் வீட்டுல இந்த தாத்தா இருக்கிறாரு, அவர் பட்டுன்னு வெளியே வந்துட்டார்.
ஆமா வந்தாரு.
வெளியே வந்தவட எனக்கு யோசனை வந்துடுது.
ஆ யோசனை வந்துடுச்சு. உன்னை அவரை பார்த்த உடனே
அடே அன்னைக்கு இந்த தாத்தா சொன்னாரு, மாட்டை சேனாக்கி ஓட்டி வித்துறேன்னாரு.
நல்ல யோசனை. ஆ
நம்ம ஏன் நம்ம அக்காவை சேனையாக்க கூடாது?
அது மூஞ்ச பத்தி எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க இந்த மாதிரி ஊர் உள்ள?
நம்ம வீட்டுல ஒரு அக்கா இருக்குதா?
ஏய், எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்கன்னு கேக்குறான்.
இல்ல, ஒரு பெரிய ஒரு மாட்டை சேனையாக்க சொன்னாரு,
மாட்டை தாண்டா சனியாக்கி ஓட்டி போய் விற்க சொன்னாரு. ஏன்டா அக்காவை என்ன சனியாக்கி ஓட்டி போக சொன்னாரு உன்ன?
வாங்க மாட்டாங்க, தண்ணி கூட கூட போக மாட்டாங்களா?
மூஞ்ச பத்தி நல்லா இருக்கு. டேய்.